ராதிகா சரத்குமார் தொடர்ந்து அவர் மேல விமர்சனங்கள் வைக்கிறாங்க. சின்ன பையன், எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, என்ன தெரியுன்றதுனால அரசியலுக்கு வந்திருக்காங்கன்றாங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? உங்க ஆதரவு யாருக்கு சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி கேண்டிடேட் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு எலெக்ஷன் கேம்பெயின்லாம் போயிட்டு இருக்காங்க. கேப்டனோட சன்னு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மாதிரி தான் களத்தில் வந்து இறங்கி மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு அதுக்கு பிறகு தான் வந்து அவர் எலெக்ஷனில் நிற்கிறார். இந்த ராதிகா சரத்குமார் என்ன பண்ணியிருக்காங்க? எதனா ஒரு உதவி பண்ணியிருக்காங்களா? ராடானை திருப்பி போட்டால் நாடார் அவங்க மக்களுக்கு வேணா எதனா செஞ்சிருக்கலாம். மற்ற மக்களுக்கு எதனா பண்ணியிருப்பாங்களா? அவங்க வாய்ப்பே கிடையாது. இதை நான் அடிச்சு ஆணித்தரமாக சொல்லுவேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து இப்போ எலெக்ஷனுக்காக வராங்க, வந்து ஓட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எங்கே போவாங்க? எங்கே போய் நிற்பாங்க? போயிட்டு சீரியல் டைரக்ட் பண்ணுவாங்க, ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, படத்தில் நடிப்பாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. யங்ஸ்டராக is having the capability to handle everything. Okay, like ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் கொடுக்க முடியும் அவரால். அவர் என்ன மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து கிளியராக வந்து அவர் பண்ணுவார். And is able to reach people. அதாவது பீப்புள் வந்து இவரை பார்க்கணும் பேசணும் அப்படின்னா he can able like peoples வந்து ஈஸியாக வந்து அவங்கள வந்து பார்க்க முடியும். கேப்டனோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு இது மாதிரி ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அடுத்த செகண்ட் அவங்களோட தொண்டர்கள் யாரோ ஒன்று இல்லை அவங்க கட்சியில் இருக்கவங்க வந்து நிற்பாங்க, நின்று பேசுவாங்க, மக்களுக்காக நின்று இறங்கு களத்தில் நின்று போராடுவாங்க. நீங்கள் ரைட் ஃப்ரம் the beginning 2005லேருந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்துக்கு வந்து கேப்டனோட கட்சி வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து குரல் கொடுத்துருக்காங்க. எதுக்காவது வந்து குரல் கொடுக்காம இருந்திருப்பாங்களா? அது மாதிரி யாருமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த மக்களுக்கு இத்தனை நாள் கேப்டனோட அருமை தெரில, இப்போ தெரியுது. கேப்டன் இறந்து போனது பிறகு அவரோட அருமை தெரியுது. ஆனால் நான் என்ன கேட்டுக்கிறேன், விருதுநகர் மக்களை கேப்டனுக்கு செய்யறதை நினைச்சு அவரோட பையனுக்கு கண்டிப்பா விருதுநகர்ல அவர் ஜெயிக்கணும், அவர் ஜெயிக்க வைக்கணும், மக்கள் ஜெயிக்க வைப்பாங்க. இதை நான் மனசார நம்புறேன், வேண்டுறேன். அந்த கடவுளா இருக்கிற இப்போ கேப்டன் கண்டிப்பா அவர் ஜெயிக்க வைப்பாரு. சின்ன கேப்டன் சொல்லுவாங்க எல்லாரும், அவர் கேப்டனோட மறு உருவம் தான். கண்டிப்பா he will be the right person, he will the minister for the Virudhunagar constituency.
இல்ல, என்னதான் ராதிகா சரத்குமார் ஓகே, நீங்க சொல்ற மாதிரி அவங்க ஒன்றும் பண்ணதில்ல. எதிர்த்து போட்டியிடுறவர் வந்து காங்கிரஸ்ல இருந்து மாணிக்கம் தாகூரும் இருக்காரு. 2 முறை அங்க வந்து எம்பி கேண்டிடேட்டா இருந்திருக்காரு. பணபலம் படைத்த ஒரு நபர்ன்றாங்க.
ஏங்க, பணபலம் அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. பணங்கிறது பணம் கொடுத்தாதான் ஓட்டு போடுறேன்னு மக்கள் நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு தான் லாஸ் அது. சரிங்களா? இப்ப 2 தடவை சிட்டிங் எம்பியா இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அந்த மக்களுக்கு? எதை வச்சுட்டு போய் கேட்பாரு? இதெல்லாம் பண்ணிருக்கேன்னு சொல்லி கேட்பாரா? கேட்க மாட்டாரு. கேட்டாலும் மக்கள் வந்து அங்கே பேசுவாங்க. அவருக்கு அங்கே அதிருப்தியா தான் இருக்காங்கன்னு எனக்கு என்னோட நான் நியூஸ்லாம் பார்க்குறேன், அதுல தெரியுது. ரெண்டாவது இப்போ ராதிகா சரத்குமார் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு விஜய் பிரபாகரன் கேட்குறாங்க. பிவி சிந்து வந்து ஒலிம்பிக்ல வந்து வாங்கினாங்க. யாரு ஸ்பான்சர்?
யார்?
ஸ்பான்சர் பண்ணது கேப்டனோட பையன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவர் ஸ்போர்ட்ஸையும் கல்டிவேட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஏதாவது மக்களுக்கு பிரச்சனைனா is doing some social welfare activities. So is a right candidate. ஒரு யங்ஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக கேப்டனோட சன் அங்கே வின் பண்ணுவார். இதை நான் வந்து 200% சொல்கிறேன். 2 லட்சம் ஓட்டு டிஃபரன்ஸில் அவர் ஜெயிப்பார்.
அனுதாப ஓட்டு அப்படிங்கிறத விட ஃபஸ்ட்டு சொல்கிறத விட கேப்டன் இருந்தப்போ வந்து அவங்களுடைய அருமையை வந்து இந்த நாட்டு மக்கள் வந்து அவ்வளோவா அவங்க அருமையை வந்து புரிஞ்சுக்கல. ஏன் அப்படின்னா இங்கே மட்டும் இல்லை, வேர்ல்டு தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் அதர் இதுலேயும் போயிட்டு கேப்டன் விஜயகாந்த் வந்து மக்களால் நம்மளால என்ன பண்ண முடியுமோ அப்படிங்கிறத வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவருடைய பையன் அப்படிங்கிறப்ப அதை சும்மா விட மாட்டார். அப்படி தானே அவர்? அதான் பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஆடு 8 அடி பஞ்சா குட்டி 16 அடி பாயும் அப்படிங்கிற மாதிரி அப்பா எவ்வளோ செஞ்சிருக்காரோ அதை விட பையன் இன்னும் சிறப்பாகவே செய்வான். நம்ம வாய்ப்பு கொடுத்தா தானே அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். வாய்ப்பு கொடுக்காமயே அவங்க அதை பண்ண மாட்டாங்க, இதை பண்ண மாட்டேங்கிறாங்க. சின்ன பையன் அப்படிங்கிறப்ப சின்ன பையனா இருந்தாலும் அதுக்கேற்ற ஒன்று தான், கடுகு சிறுசு தான், அதோடைய காரம் எப்படி இருக்குது அதே மாதிரி தான் கேப்டனுடைய பையன் வந்து சின்ன பையனா இருந்தாலும் அவருடைய வரலாறு சாதனை இனிமே போக போக பேசுவோம். இப்போதானே வந்திருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம்.
சின்ன திறமைகள் தானே முக்கியம். சின்ன பசங்களாக இருந்தாலும் ஓகே, எப்படி இருந்தாலும் ஓகே, திறமைகள் தானே இப்போ தேவை. நம்ம நாட்டுக்கு தேவை திறமைகள் தான். இப்போ ஐயாவுக்கு அப்புறம் வர்றாப்புலங்கிறப்ப அவரை தான் நம்ம வாக்களிக்கணும். அவரை வாக்களிச்சவங்களா தான் அவரோட திறமைகள் என்ன இருக்குங்கிறது அப்போ தானே தெரியும் நம்மளுக்கு. ஐயா எவ்வளோதோ பண்ணலாம்னு நினச்சாப்புல, அதுக்கப்புறம் அவங்க பையன் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காப்புல. வந்து பண்ணட்டுங்க, நான் பார்க்கட்டும்.
நான் வெட்டுவாங்கனி பகுதியிலேருந்து வரேன். எங்கள் தலைவரை இழந்ததுலேருந்து எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்றதுன்னு தெரியல. நாங்கள் இவ்வளோ நாள் கழிச்சு அவர் வந்து பார்த்தாலும் மனசு வந்து அது தாங்க மாட்டேங்குது. அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்குது. அவரை தான் நம்ம இழந்துட்டோம். அவருக்கு மகனுக்காவது நம்ம அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு நான் கேட்குறேன். நான் இந்த வாட்டி அவர் எப்படியாவது அவங்க பிள்ளைய நம்ம ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வச்சாதான் மற்ற இந்த ஊழல் இதெல்லாம் ஒழியும். அவரால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். அவர் பண்ணணும்னு ஆசையோட இருந்தாரு. அவரை இங்கே நம்ம சமாதி ஆக்கிட்டோம். அவர் பெத்த பிள்ளைக்காச்சும் அந்த வாய்ப்பை நான் கொடுக்கணும்ன்ட்டு கேட்டுக்கிறேன். எல்லாரும் ஓட்டு போட்டு அவர் பிள்ளைய ஜெயிக்க வைக்கணும்.
அவர் தான் ஜெயிப்பாரு கண்டிப்பா.
விருதுநகர் அவர் தாங்க ஜெயிக்கணும்.
அவர் தான் ஜெயிப்பாரு.
அவர் தாங்க ஜெயிக்கணும்.
அடுத்து 2026ல அவரு தான் முதலமைச்சர்.
முதலமைச்சரா வரணும்னு நாங்க கேட்டுட்டு இருக்கோம்.
பிரேமலதாமா முதலமைச்சர் யார்? அவங்க குடும்பம் தான் வரணும்.
அந்த குடும்பம் தான் எங்களை காப்பாத்துறதுக்கு வழி கொண்டு
ராதிகா வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல ஒரு மகன், அதான் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க எல்லாம் வேணாம். அவங்க வந்தாலும் வேஸ்ட் தாங்க.
ஏங்க அவங்க ஏங்க வர போறாங்க?
ராதிகாலாம் வந்தா வேஸ்ட். நான் ராதிகாலாம் வர தேவையில்ல.
அவங்க என்ன செஞ்சிருக்காங்க மக்களுக்கு? இல்ல என்ன செஞ்சாங்க அவங்க?
மக்களுக்கு யாருமே எதுவுமே செய்யவே இல்லை.
விருதுநகர் தொகுதியில நம்ம ஐயாவோட பிள்ளை வரணும். அதுதான் இந்த மக்களோட ஆசை.
திடீர்னு நடிகருங்க சுத்தி பார்க்க வராங்க அவங்க.
என்ன நம்ம தலைவரை வந்து இப்படி இழந்துட்டு நாங்க எல்லாரும் வாடிக்கிட்டு இருக்கோம்.
அதனால அவங்க கிடையாது.
ஒரு குடும்பத்துல ஒரு தலைவர் போயிட்டா எப்படி இருப்போமோ அந்த மாதிரி நாங்க வாடிக்கிட்டு இருக்கோம். அவங்க புள்ள வந்து அந்த வீட்டுல ஒரு ஆலமரத்து விழுதா எங்களுக்கு வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
அவரு இப்ப எங்க எல்லாரும் எங்க குடும்பத்துல ஒருத்தர். அவர் விஜயகாந்த் பையன் வந்து அவரு நமக்கு ஒரு குடும்பத்துல ஒருத்தர், அந்த அம்மாவும் நம்ம குடும்பத்துல ஒருத்தர்.
ஒருத்தரா இருக்கணும் எங்களுக்கு.
ஆனா அவங்க தான் வரணும் கண்டிப்பா. இந்த எலெக்ஷன்ல அவர் வின் பண்ணுவாரு
இந்த எலெக்ஷன்ல அவங்க வின் பண்ணணும்னு நாங்க எல்லாம் ஆசைப்படுறோம்.
நாங்க எல்லாருமே கடவுளை
கண்டிப்பா.
வரணும் கண்டிப்பா.
ஆசை இல்ல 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 ஆசைப்படுவேன்னு கிடையாது.
கடவுள் புண்ணியத்துல அவர் வருவாரு.
அவர் தான் எம்பி. விருதுநகர் தொகுதியில அவர் தான் எம்பி.
அவர் தான் எம்பி.
அவங்க எத்தனை பேர் நிப்ப அத்தனை பேர் ஜெயிக்க வைப்போம்.
எம்பியா வரணும்.
வெற்றி வாய்ப்புக்கு அதிகமாக கொடுக்க வேண்டிய கடமை எங்களுடைய கடமை. நல்ல ஒரு மக்களா இருக்கிறது விஜயகாந்த் எல்லா இதுகளுக்கும் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சார்பாக நாங்களும் சொல்றோம், விஜயகாந்த் மகன் தான் ஜெயிச்சு வரணும். ராதிகா இவங்க அங்கெல்லாம் சொல்றது வந்து எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க அரசியலுக்கு வர்றதுக்காக பலதும் பலதும் பேசுவாங்க. மக்களாக நாங்களா தேர்ந்தெடுக்கப்பட்டது விஜயகாந்தை. விஜயகாந்தை தேர்ந்தெடுக்கும் போது அவங்களுடைய அவர் இறந்துட்டாரு. அவருடைய இதுக்கு நாங்கள் ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக நாங்கள் வழிபடுறோம்.
அதனால அவங்க மகனுக்காக நாங்க எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக அவங்க ஓட்டு போட்டு அவங்களை ஜெயிக்கிறதுக்கு நாங்க முழு முயற்சியோட கண்டிப்பா நாங்க போராடுவோம்.
அவங்க இவருக்காக அவங்க பையன் கண்டிப்பா வந்தே ஆகணும். அவங்க பையனுக்கு தான் இந்த ஓட்டு. ராதிகாலாம் இது ஒரு இதுவே கிடையாது. அவங்க யாருங்க இப்போ வர்றதுக்கு? விஜயகாந்த் எமக்காக பாடி எவ்வளோ உதவி பண்ணியிருக்கா. அவருடைய நன்மையை தெரியாம நம்ம இப்போ அவ்வளோ ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம். அதனால அவங்க பையனுக்கு முதலிடம் கண்டிப்பா உண்டு. அவர் தான் வரணும். எங்கனாலும் அவர் தான் வருவார். ராதிகாலாம் இப்போ அது கிடையாதுங்க. அவங்கெல்லாம் வந்து இங்கே வர வேண்டிய வேலையே கிடையாது. பையன், கேப்டனுடைய பையன் தான் ஃபர்ஸ்ட் வரணும். அவர் கண்டிப்பா ஜெயிக்க வைப்போம். கண்டிப்பா ஓட்டு அவருக்கு தான். அதனால ராதிகாலாம் இங்க வேலைக்கே ஆகாது. ஆமா.